கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ராமாபுரம் கிராமத்தில் அரசு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த கடையில் மதுபானங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்து வருவதாக கூறப்படும் நிலையில் இக்கடையில் கடை திறக்கும் நேரத்திற்கு முன்பாகவும் மூடும் நேரத்திற்கு பிறகும் தொடர்ந்து கள்ளத்தனமாக மாமூல் கொடுத்துவிட்டு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனை அப்பகுதி மக்கள் கண்டு வேதனை அடைந்த நிலையில் இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் மேலும் இந்த சரக்கு விற்பதை அருகிலுள்ள கண்டியாங்குப்பத்தைச் சேர்ந்த ஜேசுதாஸ் என்பவர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து கள்ளத்தனமாக மது விற்பனை தடுப்பது குறித்து விவசாயிகள் மக்களின் நலனை காக்க வேண்டுமென தகவல் கொடுத்த நிலையில் ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் தகவல் கொடுத்த ஜெயசுதாஸ் நம்பரை கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் கொடுத்துவிட்டு மேலும் கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் தங்களுக்கு வேண்டியதை பணத்தை பெற்று கொண்டதாக ஜேசுதாஸ் கூறி வருகிறார் இதுகுறித்து ஜெயசுதாஸ் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து கள்ளத்தனமாக மது விற்பதையும் நான் இது குறித்து ஸ்ரீமுஷ்ணம் போலீசுக்கு தகவல் தெரிவித்த நிலையிலும் போலீசார் கண் துடைப்புக்காக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் என்னுடைய அடையாளத்தை கூறி ஃபோன் நம்பரையும் கொடுத்துவிட்டு வந்துள்ளனர் இதனால் கள்ளத்தனமாக மது விற்பவர்கள் என்னை வெட்டுவதற்கு கத்தியோடு தேடிக்கொண்டுள்ளனர் நான் தலைமறைவாக இருக்கிறேன் என்று தன்னுடைய மனக்குமுறலையும் வேதனையையும் அச்சத்தையும் ஜெயசுதாஸ் வெளிப்படுத்தி பேசியுள்ளார் இது குறித்த ஆடியோ வெளியாகி உள்ளது மேலும் ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் கள்ளத்தனமாக மது விற்பவர்களுக்கு ஆதரவாக இருந்து வருவதாகவும் தான் தற்போது உயிருக்கு பயந்து தலைமறைவாக இருப்பதாக தெரிவித்துள்ளார் வணக்கம் காவல் கட்டுப்பாட்டார் லைன்ல ஆ லைனில் இறக்குடா எப்படி சார் லைனில் இருக்க முடியும் என் பேரு ஏ ஜேசுதாஸ் கண்டியங்கோப்பம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்திலேருந்து நான் கால் பண்ணுறேன் காலையிலேருந்து மூணு கால் பண்ணிடுங்க ஐயா ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார் கடலூர் மாவட்டம் சரி என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு சார் ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு வைக்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான் அவங்க ஏன் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு வித்தவங்கள்ட்ட ஏன் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க அவனை என்னடான்னா இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு

நீதான கால் பண்ணி சொன்னியடா உனக்கு வெட்டாம விட முடியும் என்ன தேடுறா நான் வந்து தோப்புல ஒழிஞ்சிக்கிட்டு தண்ணி விட எனக்கு நான் வந்து ஒழிஞ்சிட்டு உக்காந்துருக்கிறேன் இப்ப சரி சரி இப்போ இப்போ எங்க உங்களை வெட்ட வந்திருக்காங்க அதான் கம்ப்ளைண்ட் கொடுங்களா இல்ல என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு எனக்கு ரெண்டு கம்ப்ளைண்ட் சார் நாளையில இருந்து ராமபுரத்துல சரக்கு வைக்க கூடாது ஓகே சார் இன்னொன்னு என்ன அந்த விஷயத்துலாம் யாரும் என்ன தேடக்கூடாது சரிங்க சார் இப்ப கத்தி வச்சு தேடக்கூடாதுன்றீங்க அதுவும் கம்ப்ளைண்ட்டுங்களா கத்தி

காசா வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி எஸ் தாஸ்ங்கறவத்தੋਂ தான் கால் பண்ணி சொல்லியிருக்கான் நீ எதா இருந்தாலும் அங்க பேசிங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு அவங்க வந்துட்டாங்க அந்த நாடாரி மோனோல انا தேடிட்டு அலையறான நான் கத்தி எடுத்துட்டு இவன நான் இன்னோட கொன்னுண்ணு அப்படிட்ட பதல கம்ப்ளைண்ட் கம்ப்ளைன்ட் கொடுக்குங்களா ரெண்டு கமெண்ட் சார் நாலையில இருந்து சார் இருக்கீங்க நீங்க நான் வந்து கண்டி கோபுர வரேன் बेटा இது கடலூர் மாவட்டம் கண்டி இருக்கேன் சார் நான் சேப்டியா ஓடி தோப்புல தோப்புல ஒளிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டேன் சார்

இதனை அறிந்த பலரும் தெரிவிக்கும் போது காவல்துறையில் ரகசியம் காக்கப்படும் என்பது வெளிப்பேச்சுக்குத்தான் எனவும் நடைமுறை வேறு மாதிரி இருப்பதாகவும் காவல்துறை திரைமறைவு நபர்களோடு எப்போதுமே கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இதன் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக கூறி வருகின்றனர் ஸ்ரீமுஷனம் செய்தியாளர் சண்முகம் செய்திகளை உண்மைத்தன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போது